தமிழ்நாடு அரசின் நான்கு ஆண்டு சாதனைகள் குறித்து தெருமுனை பிரச்சாரமானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தூத்துக்குடியில் இன்று தெருமுனை பிரச்சாரமானது நடைபெற்றது. நிகழ்வில் அமைச்சர் கீதா ஜீவன் பேசியதாவது.
கல்லூரிக்கு சேர்ந்த அப்புறம் அது ப்ரைவேட் கல்லூரியாக இருக்கலாம், இல்லை அரசு கல்லூரியாக இருக்கலாம், இல்லை polytechnic, agriculture college, arts and science, medical science, என்ன கல்லூரியாக இருந்தாலும் சரி, கல்லூரியில் சேர்ந்த பின்பு கல்லூரியிலிருந்து இந்த புதுமை பெண்ணாக இருந்தால் புதுமை பெண் திட்டம், நம்முடைய தம்பிமாரில் இருந்தனா தமிழ் புதல்வன் திட்டத்துக்கு விண்ணப்பிச்சு மாதம் ஆயிரம் ரூபா அந்த பிள்ளைங்க படித்து முடிக்கிற வரைக்கும் உதவித்தொகை வாங்கி கொள்ளலாம். மாதம் ஆயிரம் ரூபா வந்து அவங்க வங்கி கணக்கிலே வர வச்சிரும், எங்கேயும் நீங்கள் அலைய வேண்டியதில்லை. தம்பிமார்களும் புக்கு வாங்குறான், டியூஷன் ஃபீஸ் கட்டுறாங்க, சிலர் வந்து அவங்களுடைய வாகன செலவுக்கு வச்சுக்கிறாங்க. அது போக மீதி உள்ளதை நம்முடைய தாய்க்கு தான் கொடுக்குறாங்க. வீட்டில் நான் நிறைய பேர்ட்ட செக் பண்ணி பார்த்தேன். அந்த அம்மா சொல்லுது, இல்லைம்மா என் பையன் சொன்னால் ஆயிரரூவா வந்துட்டான், போன மாதம் கூட எனக்கு ஐநூறுரூவா கொடுத்தான், அதெல்லாம் சரியாக இருக்கான்னு. ஏன்னா கையில் கிடைக்கிற பணத்தை நல்ல முறையில் செலவழிக்கணுமே, அதுக்கும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆய்வு செய்ய சொல்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்தை உறுதி செய்யணும்னு ஒரு திட்டம் கொண்டு வந்தார். எல்லாரும் சொன்னாங்க தமிழ்நாட்டில் குழந்தைகள் எல்லாம் ஊட்டச்சத்து குறைபாடோடு இருக்குது, எடை கம்மியாக இருக்குது, அதை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லவும் முதலமைச்சர் அவர்கள் சிறப்பு கவனம் எடுத்து ஆய்வு செஞ்சு ஒரு திட்டம் கொண்டு வந்தார், ஊட்டச்சத்தை உறுதி செய். அதாவது கர்ப்பிணி பெண்ணாக இருக்கும்போதே ச வயிறில் நம்ம குழந்தை இருக்கும்போதே சத்தான உணவை சாப்பிட்ணும். அப்புறம் குழந்தை பிறந்து ரெண்டு மாதம் வரைக்கும் சத்தான உணவை சாப்பிட்ணும். அது பாலூட்டும் தாய்மார்களாக இருந்தாலும் சரி, கர்ப்பிணி பெண்ணு, வளரிளம் பெண்கள் எல்லாமே சத்தான உணவை சாப்பிடணுன்றதுக்கு அது ஒரு எல்லாரையும் போய் சந்தித்து பார்த்து பேசி மாதம் மாதம் இந்த பிள்ளைங்களுடைய வெடை எடை போட்டு எடை கூடினப்புறம் தான் எங்களுடைய துறையை சேர்ந்த அதிகாரி விடுவாங்க. அந்த வரைக்கும் அவங்கள பார்த்து கவனம் எடுத்து பிள்ளைக்கு அது கொடுத்தியா, இது கொடுத்தியா, எத்தனை மணிக்கு கொடுத்த, அடுத்து கொடுக்கணும், பிஸ்கட் கொடு, நீ கீரை சாறு கொடு, பருப்பு தண்ணி கொடு. ஏன்னா அந்த மாதிரி பிள்ளைங்க இளம் தாய்மார்களுக்கு குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டிய உணவு கூட சரியாக தெரில, அதனால நீங்கள்லாம் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளையோட வெயிட்டு நார்மல் ஆனப்புறம் தான் விடுவாங்க. இப்போ இன்னைக்கு சொல்லுது ஒன்றிய அரசு என்ன சொல்கிறாங்கன்னா, ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இறப்பு விகிதம் குறைஞ்சிட்டே வருது. போன வருஷம் குறைஞ்சிது, இந்த வருஷம் அதை விட குறைஞ்சிருக்கு. அதனால தமிழ்நாட்டில் இரண்டு வயதுக்கு அஞ்சு வயதுக்குட்பட்ட பிள்ளைகளோட இறப்பு குறைஞ்சிருக்குன்னு சொல்லி யார் சொல்றா? ஒன்றிய அரசு. இதுதான் சாதனை. அந்த திட்டத்தை ஊ ஊட்டச்சத்தை உறுதி செய்ய திட்டம் ரெண்டாண்டு முடிஞ்சு, இது மூணாவது வருஷம். அந்த திட்டத்தின் பலன் வந்து பிள்ளைகளோட இறப்பு குறைஞ்சிருக்கு. அவை தொடர்ச்சியாக பெண்கள் ஒவ்வொருவருமே நம்ம சத்தான உணவை எடுத்துக்கணும். சத்தான உணவு எடுத்தாதான் நமக்கு வந்து நல்ல ரத்த ஓட்டம் இருக்கும், நல்ல சத்து இருக்கும்போது எந்த வியாதியும் வராது. காலை உணவு திட்டம்னு ஒரு திட்டம் கொண்டு வராரு. இனி வரும் வருஷத்துலேருந்து நமக்கு வந்து அரசு உதவி பெறும் பள்ளியிலே, அதாவது தாகூர் ஸ்கூல்லேயே உள்ள ஸ்கூல்லுக்கும் கொடுப்பாங்க. உங்கள் வார்டிலெல்லாம் தாகூர் ஸ்கூல் கிடையாது காலை உணவு திட்டம். இனி வர்ற வருஷத்துலேருந்து ஒன்று முதல் அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் உள்ள அந்த பிள்ளைங்களுக்கு காலை உணவு திட்டம் தருவேன்னு முதலமைச்சர் அறிவிச்சிருக்கிறார். காலை உணவு திட்டத்தையும் முதலமைச்சர் அவர்கள் ஆய்வு பண்ண சொன்னார். திட்ட கமிஷன், திட்டக்குழு மூலம் ஒரு ஆய்வு பண்ணாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் எல்லா இடங்களும் போய் பெற்றோர்கள், ஆசிரியர்கள், அங்குள்ள பிள்ளைங்கன்னு எல்லா இடமும் சந்தித்த போது கண்டறிந்த உண்மைகள், அந்த காலையில் வயிறார பிள்ளைங்கள் சாப்பிட வைக்கணும், டீச்சர் சாப்பிட வைக்கிறாங்க.
வேலைக்கு அவசர அவசரமாக போடுறாங்க. இந்த பிள்ளைக்கு ஏதாவது ஒரு அநேகமாக என்ன கொடுப்பீங்க? காப்பியும் ரஸ்க்கும் இல்லை, காப்பியும் பிஸ்கட், உண்மையே இல்லையா? அதை தான் குடிக்கும். அதுக்கப்புறம் சாப்பாடு ஊட்டலாம் உங்களுக்கு நேரம் கிடையாது. போட்டுக்கோ, இதை போட்டு செருப்பு போட்டு ஸ்கூல் கிளம்புடான்னு விட்டுட்டு நீங்கள் வேலைக்கு போயிடுறீங்க. நிறைய பெண்கள் கிராமத்தில் நிறைய பேர் காலையில் அஞ்சு மணி அஞ்சரைக்கெல்லாம் வேலைக்கு போயிடுறாங்க. இப்போ அந்த பிள்ளைகளை பார்க்க முடியாமல் இருந்தது. இன்னைக்கு பிள்ளைங்க கிளப்பி மட்டும் விட்டா போதும், வீ ஸ்கூலுக்கு போனதும் தா டீச்சர்ஸ் வரிசையாக உட்கார வச்சு சாப்பிட்றியா இல்லையான்னு சாப்பாடை ஊட்டி விட்டுருந்தாங்க. அப்போ அந்த பிள்ளை சாப்பிடுது. அதுக்கும் அந்த பிள்ளைக்கு பிடிச்ச மாதிரி ஊட்டச்சத்து உள்ள மாதிரி உணவு, அதிலே காய்கறி சேர்க்கப்படுது. பொங்கல் சாம்பார், அந்த உப்புமா, கிச்சடி வகைரா, அதுக்கு சாம்பார் என்றெல்லாம் கொடுக்குறாங்க. நல்ல சந்தோஷமாக பிள்ளைங்க ரொம்ப இஷ்டமாக சாப்பிட்றாங்க. ஆய்வறிக்கை என்ன சொல்லுதுன்னா, பிள்ளைங்க சாப்பிட்றதுனா வயிறார சாப்பிட்றதுனால நல்லா ஒரு சுத்து பெருத்திருக்கிறாங்க, ஊட்டச்சத்து அதிகரிச்சிருக்கு. ஊட்டச்சத்து அதிகரிச்சதுனால கல்வி திறன் அதிகரிச்சிருக்கு. நல்ல ஈடுபாட்டோட படிக்காங்க பிள்ளைங்க, தூங்கி வழியிறது கிடையாது, நல்ல ஆக்டிவாக இருக்காங்கன்னு டீச்சர் சொல்கிறாங்க. அதனுடைய அந்த தாய் சொல்லுது, ஏம்மா இந்த நவம்பர் மாதம் வந்துட்டாலே குளிர் சீசன் மழை சீசன் வந்துட்டா என் பிள்ளைய ஆஸ்பத்திரி தான் தூக்கிட்டு அலைஞ்சிட்டே இருப்பேன், இந்த வருஷம் கொண்டே போகலை. கொண்டே போகல என்ன காரணம்? பிள்ளைக்கு நல்லா சத்து இருக்குன்னு காரணம். ஆகவே ஆஸ்பத்திரியில் அட்மிஷன் போடுறதும் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு அலையிறதும் குறைஞ்சிருக்கு. என் பிள்ளை இப்போ உண்மையிலே நல்லா சத்தான உணவு சாப்பிட்டு நல்லா இருக்குது, இப்படி நான் பார்க்காம விட்டனேன்னு எனக்கு வருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க அந்த தாய். ஆகவே அந்த காலை உணவு திட்டம் பிள்ளைங்களுக்கு மத்தியில் எதிர்கால தலைவர்களே அவங்க தான், ஊட்டச்சத்து மிக்கவர்களாக இருக்கணும். நம்மளுக்கு ஆறு வயசு வரைக்கும் தான் பிள்ளைகளுடைய அந்த மூளை வளர்ச்சி இருக்கும். சிறு வயதில் மூளை வளர்ச்சி நல்லா இருக்கணும், ஆற்றல் மிக்கவர்களாக இருக்கணும், அறிவாற்றல் மிக்க பிள்ளைகள் இருக்கணும்னா சிறு வயதுலேருந்தே நம்ம ஊட்டச்சத்து கொடுக்கணும். சத்தான உணவு. என்ன சத்தான உணவு? நம்ம தானிய வகைகள், பழங்கள், காய்கறிகள், கீரைகள், அதை சாப்பிட சொல்கிறோம். வெறும் சோறு ரசமும் சத்து வராது. அதே தான் பெண்களும் நீங்கள் எடுக்கணும். ஆகவே அந்த திட்டத்தை நமக்கு வெற்றியை தந்திருக்கு. இந்த காலை உணவு திட்டம் இன்னைக்கு கனடா போன்ற வெளிநாடுகள்லையும் பின்பற்றப்படுது. இங்கே வந்து பார்த்து எப்படி செய்றீங்கன்னு பார்த்துட்டு அங்கெல்லாம் செய்கிறாங்க. இந்தியாவின் பிற மாநிலங்களும் அந்த திட்டத்தை இன்னைக்கு பின்பற்றுறாங்க. ஆகவே காலை உணவு திட்டம் ஒரு வெற்றிகரமான திட்டமாக எல்லா மக்களுக்கும் பலன் தருகிறது. வரும் வருஷத்துலேருந்து நமக்கு தாகூர் ஸ்கூல் போல அரசு உதவி பெறும் பள்ளிகளை நம்ம நகராட்சி மாநகராட்சியில் அந்த திட்டத்தை செயல்படுத்த போகிறார்கள் என்பதை கூறிக்கொள்கிறேன். அதே போல மக்களை தேடி மருத்துவம், அநேகமாக முதியோர்கள் இதில் பலனடைகிறாங்க. மக்களை தேடி மருத்துவம் கிட்டத்தட்ட ரெண்டே கால் கோடி பேர் பலனடைகிறாங்க. அது என்ன, அந்த பிள்ளைங்க வந்து வீட்டுக்கு போய் சுகர் டெஸ்ட் பண்ணி மாத்திரை கொடுக்காங்க, ப்ரெஷர் டெஸ்ட் பண்ணி மாத்திரை கொடுக்காங்க. ஒருவேளை கை கால் முடங்கி வீட்டில் கிடந்து அவங்களுக்கு கரெக்டாக எக்ஸசைஸ் பண்ணி விட்டு அது போல் தொடர்ச்சியாக பண்ணுங்கன்னு சொல்லிட்டு குடும்பத்தாருக்கு எக்ஸசைஸ் சொல்லி கொடுக்குறாங்க. காலில் புண்ணோடு அப்படி படுக்கையில் இருக்கிறவங்களுக்கு அதை க்ளீன் பண்ணி சுத்தப்படுத்தி மருந்து போட்டு கரெக்டாக வார வாரம் இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா போய் பார்த்து அவங்கள சரி பண்ணுறாங்க. கிட்னி டயாலிசிஸ் கூட செஞ்சு கொடுக்காங்க. செஞ்சு கொடுத்து குடும்பத்தார் சொல்லி கொடுத்து அதுக்குரிய உபகரணங்கள்லாம் இலவசமாக கொடுக்காங்க. இவ்வாறு நம்முடைய முதியோர்களை பாதுகாக்கக்கூடியதாக, நடமாட முடியாத ஒரு இடத்துல ஒரு இடத்துக்கு போக முடியாத அந்த ஒரு முதியோர்களுக்கும் அந்த பெரிய வீட்டில் பெரியவங்களுக்கும் அந்த மக்களை தேடி மருத்துவ சிகிச்சை கிட்டத்தட்ட ரெண்டே கால் கோடி பேர் இதில் பயனடைகிறாங்க. இன்னைக்கு ஐநாவுடைய விருதே கிடைச்சிருக்கு அந்த திட்டத்திற்கு. ஐக்கிய நாடுகள் சபை வந்து என்ன சொல்லுது, முதலமைச்சர் திட்டங்கள்ல சிறந்த திட்டம்னு விருது கொடுத்துருக்கு இந்த திட்டத்துக்கு. அவ எல்லாமே யாரு, பணக்காரங்களுக்குரிய திட்டமா? ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு தான் ஊட்டச்சத்து, அவர்களுக்கு தான் சிகிச்சை. எல்லா இப்போ வந்து எல்லா ஸ்கூல் பில்டிங்கும் நல்ல பக்கா பக்காவான கட்டடமாக கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. எல்லா அரசு மருத்துவமனைகளும் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. மருத்துவ உபகரணங்களும் வாங்கி கொடுத்துருக்கு. நம்ம மருத்துவமனையில் எம்ஆர்ஐ ஸ்கேன் வந்திருக்கு, ரெண்டாயிரம் ரூபா தான். அதனால எம்ஆர்ஐ ஸ்கேனுனாலே நம்ம ஒரு ரூபா கொடுத்து எடுக்க மலைப்பாக இருக்கும். இன்றைக்கி அப்படி இல்லை, அரசு மருத்துவமனையிலே இருக்குது. அதனால் அங்கே எம்ஆர்ஐ ஸ்கேனுக்கு ரெண்டாயிரம் ரூபா தான். காப்பீடு அட்டையோடு போய் செஞ்சோன்னா நமக்கு இலவசமாக பண்ணுறாங்க. அந்த வசதி அன்றைக்கி ஏழு கோடி மதிப்புள்ள உபகரணத்தை போன வாரம் நம்முடைய எம்பி கனிமொழி அக்கா அவர்கள், நம்முடைய மினிஸ்டர் எல்லாம் வந்து தொடங்கி வச்சுருக்காங்க. அதே போல் ஒரு பெரிய ஆஸ்பத்திரி கட்டிட்டு இருக்கிறாங்க. அறநூறு படுக்கைகள் கொண்ட நூற்றி முப்பத்தெட்டு கோடி மதிப்பிலான மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல். எல்லா உயர் சிகிச்சையும் நம்ம ஊர்லேயே கிடைக்கணும். எல்லாம் நம்ம இப்போ எங்கே போகிறோம்? மதுரைக்கும் திருநெல்வேலிக்கும் தான் போகிறோம். ஆகவே நம்முடைய ஜிஹெச்ல இப்போ உள்ள ஜிஹெச்ல வந்து இருதய சிகிச்சைலாம் மிக நல்ல முறையில் கிடைக்குது. எல்லா வசதியும் நம்முடைய ஜிஹெச்சில் தரமான சிகிச்சை அளிக்கப்படுகிறது. அந்த அதிகப்படியான மக்கள் அந்த ஒவ்வொரு ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வர்றாங்க சிகிச்சை பெறதுக்கு. நிரம்பி வழியக்கூடிய அளவில் இருக்குது. அப்படி ஒரு தரமான சிகிச்சை கிடைக்கு. இன்னும் அந்த ஆஸ்பத்திரி வந்தோன்னா இன்னும் நம்முடைய மக்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் நம்முடைய கனிமொழி அக்கா அவர்கள் இஎஸ்ஐ மருத்துவமனைன்னு சொல்லிட்டு மத்திய அரசினுடைய இந்த பிஎஃப் இஎஸ்ஐ இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் அந்த அங்கே ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம், உயர் சிகிச்சை வரைக்கும் எடுக்கலாம். மிகவும் நம்முடைய பகுதி தொழிலாளர்களுக்கு உபயோகப்படக்கூடியதாக இருக்கும். அந்த ஒரு ஆஸ்பத்திரியை கொண்டு வந்தாங்க. நம்முடைய மத்திய அரசுடைய ஆஸ்பத்திரி இன்னைக்கு கட்டி முடியும் தருவாயில் இருக்கு. அதே போல விமான நிலையம் விரிவாக்கப்பட உள்ளது. நம்முடைய ஊரே முன்னேறி வருகிறது. நம்முடைய மாநகராட்சி எடுத்துக்கோங்க, சாலை வசதி, மழைநீர் வடிகால் வசதி, தெருவிளக்கு வசதி, பூங்கா வசதிகள் என்று எல்லா பகுதியிலும் அடிப்படை வசதிகள் செய்து கொண்டே வருகிறது. அது மெயின் தெருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மெயின் சாலைகள்லாம் நல்ல முறையில் அடிப்படை வசதிகள் பல பலன்னு நல்லா பண்ணி வச்சிருக்கு. இன்னும் ஒரு சில இடத்துல செய்ய வேண்டிய சின்ன சின்ன சந்துகள்லாம் கிடக்கு. அதுக்கும் நம்ம வந்து அடுத்த கட்டமாக அதுக்கும் நம்முடைய முதலமைச்சர்கள் இந்த ஆண்டும் கூடுதலாக நமக்கு நிதி ஒதுக்கீடு செய்கிறாங்க. படிப்படியாக ஃபேவர் பிளாக் அந்த சின்ன சின்ன சந்துகளுக்கும் நிதி ஒதுக்கீடு இந்த ஆண்டுக்கு முதலமைச்சர் தந்துள்ளார்கள் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல தொழில் வளர்ச்சி நல்ல முறையில் தொழில் நம்ம ஏரியாவில் வின்ஃபாஸ்ட் வந்திருக்கு, டைடல் பார்க் வந்திருக்கு, சூரிய ஒளி மின்சாரம் தயாரிக்கிற வந்திருக்குது. இப்படி பல்வேறு தரப்புல நம்ம சரிங்க எல்லாத்தையும் விட்டுறலாம். ஒன்றிய அரசு என்ன சொல்லுதுன்னா, இன்னைக்கு பொருளாதார வளர்ச்சியில தமிழ்நாடு தான் சிறந்து விளங்குதுன்னு சொல்லியிருக்கு. யார்? நம்ம சொல்லல, முதலமைச்சர் சொல்லல, ஒன்றிய அரசு சொல்லுது. புள்ளியியல் விவரம் சராசரியா இந்திய இந்திய பொருளாதார வளர்ச்சி ஆறு புள்ளி அஞ்சு, ஆனா தமிழ்நாடு ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் அந்த அளவுக்கு பொருளாதார வளர்ச்சி உயர்ந்திருக்கு. மக்களுடைய தனிநபர் வருமானம் உயர்ந்திருக்குது. வறுமை கோட்டு பட்டியல் கீழ் உள்ள மக்களுடைய எண்ணிக்கை குறைந்திருக்குது. அதுபோல தொழில்துறை முன்னேறி இருக்குது. ஏற்றுமதி இல்லை, தோல் பொருட்கள், ஜவுளி பொருட்கள், மின்னணு பொருட்களோட ஏற்றுமதியில நம்ம தான் முதலிடம். அதுபோல் புதிய நிறுவனங்கள் தொடங்குறதுல நம்ம தான் முதலிடம். இவ்வாறு நம்முடைய இதெல்லாம் சொல்றது யார்? ஒன்றிய அரசு. எல்லாத்துலயும் இன்னைக்கு முதலிடமா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நம்முடைய முதலமைச்சருக்கு சிறந்த முதலமைச்சர்னு சொல்லிட்டு எல்லாரும் பத்திரிகைகள் பாராட்டுன விருதுலாம் வழங்கினாங்க. அப்போ நம்ம முதலமைச்சர் என்ன சொன்னார்? அடக்கத்தோடு, நான் சிறந்த முதலமைச்சர் என்ற பெயர் பெறுவதில் எனக்கு மகிழ்ச்சி இல்லை, தமிழ்நாடு சிறந்த மாநிலமா வரணும். இன்னைக்கு தமிழ்நாடு சிறந்த மாநிலமா இருக்குன்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசு அறிவிக்குது. எல்லாத்துலயும் முதலிடமா இருக்குது. அதிக பெண்கள், உழைக்கும் பெண்கள், அதிகம் பெண்கள் இருக்கிறது தமிழ்நாடு தான். நாற்பத்தோரு சதவீதம் பெண்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறாங்க. இந்திய அளவில் உழைக்கும் பெண்கள் அதிகம் உள்ளது தமிழ்நாட்டில் தான் உழைக்கும் பெண்கள் அதிகம். அதுபோல உயர்கல்வி இல்லை, அதிக உயர்கல்வி பெற மாநிலமும் தமிழ்நாடு தான். நாற்பத்தி ஏழு சதவீதம் பேர் பன்னிரெண்டாவதுக்கு மேல கல்லூரி கல்வி படிக்கிறாங்க. அது காரணம் புதுமை பெண் தமிழ் புதல்வன் திட்டம். இவ்வாறு அதே போல ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் ரிசர்வேஷன் இருக்குது நம்முடைய அரசு பள்ளியில படிச்சவங்களுக்கு. முதல் தலைமுறை பட்டதாரின்னா அவங்களுக்கு அந்த ப கட்டண சலுகை இருக்குது. நமக்கு வந்து வெறும் இருபதாயிரம் இருபத்தி ஐயாயிரத்துல நம்ம பிள்ளை ஒரு வருஷத்துக்கு இருபதாயிரம் செலவழிச்சா போதும். முதல் தலைமுறை பட்டதாரியா இருந்தா, அதாவது அவ தான் முத முதல் பட்டதாரியா இருக்கணும். அது கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம் இன்ன வரைக்கும் இருக்குது. ஆகவே முதல் தலைமுறை பட்டதாரியா இருந்தாலும் கலப்பு திருமணமா இருந்தாலும் நம்ம வந்து தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைங்களுக்கெல்லாம் அரசு வேலை வாய்ப்புல முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்குது. அதுபோல ஆதரவற்ற விதவைக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்கு. ஆகவே ஆதரவற்ற விதவைகளுக்குன்னு ஒரு வாரியம், இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம் நம்முடைய முதலமைச்சருடைய திட்டத்தை. அதே போல நம்முடைய பகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாம் எப்பொழுதும் ஆதரவு தரக்கூடிய ஒரு பகுதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து நான் இந்த அரசியலுக்கு வந்திருக்கோம். இடஒதுக்கீடுனால வந்தேன், இல்லைன்னா விட்டுருக்க மாட்டாங்க. இடஒதுக்கீடு வரப்போ தான் பெண்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுங்க. பேசினாரு சரத்பாலா, நம்ம தாத்தா உட்காந்துருப்பாரு, பாட்டி பக்கத்துல நிற்பாங்கன்னு. அப்படி இல்லை, தாத்தா உட்காந்துருப்பார், பாட்டி காலுக்கடியில கீழே உட்காரணும். மறந்து பேசிட்டீங்க நீங்க. நான் தொண்ணூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல சேர்மனா இருக்கும்போது இப்படி சேர்ல பெண்களை உட்கார வைக்க மாட்டாங்க. முன்னால தார்பாய், அதுல பெண்கள், பின்னால் ஆண்களுக்கு சேர். அப்புறம் காலம் முன்னேற முன்னேற இன்னைக்கு மாறியது. அதை தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மகளிர் உயர்வே மாநிலத்தின் உயர்வு, பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் நமக்காக மகளிர் உரிமை தொகை, விடியல் பயணம், இந்த திட்டங்கள் எல்லாம் பெண்களை நோக்கி இருக்கு. கிட்டத்தட்ட முப்பத்தையாயிரம் கோடி ரூபாய் பெண்களுக்கு சுய உதவிக்குழு கடன் கொடுக்கணும்னு இந்த வருஷம் டார்கெட். அதனால யாரெல்லாம் வாங்கலையோ நீங்கள் எல்லாம் ரேட்டிங் பண்ணி வாங்குனீங்கன்னா எல்லாத்துக்கும் நமக்கு மகளிர் சுய உதவிக்குழு கடன் வங்கியிலே கிடக்கும். புதிய குழுக்கள் அமைக்கிறதுக்கும் சொல்லியிருக்காரு. அதே போல நம்முடைய தனியார் நிதி நிறுவனங்கள் பெண்களை, ஏழை ஏழை பெண்களை நெருக்கி கொண்டு கந்து வட்டி கலெக்ஷன் போல வந்து அந்த அளவுக்கு மிரட்டி இனி வந்து கடனை கலெக்ஷன் பண்ணக்கூடாது, பண்ணுனா அரசு நடவடிக்கை எடுக்கும்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. யாருக்காக சொல்லியிருக்காரு? நம்ம போல பெண்களுக்காக இல்லையா? எத்தனை பேர் எவ்வளவு கொடுமை பண்றாங்க. காலையில வீட்டுக்குள்ள வந்து உட்காந்துக்கிறான், குளிக்க முடியல, உடுத்த முடியல. உண்மையா இல்லையா? வாசல்ல டீசெண்டான கடன்காரன் பேண்ட்டு ஷியே ஷர்ட்டு போட்டு நல்லா முந்தி உள்ள அந்த வேட்டியெல்லாம் கட்டிட்டு கர்ச்சிப்லாம் கட்டிட்டு வர்றதில்லை. இவர் ரொம்ப டீசெண்டாக இருப்பார் பார்த்தா. ஆனால் வந்தால் நடுவில் வந்து உட்காந்துக்கிறான், நீ ரூபாய் வைமான எலும்புறேன்றான், ஒன்றுமே செய்ய முடியல. அவ அந்த நிலைக்கு நம்முடைய முதலமைச்சர் இன்னைக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறாரு. இந்த மாதிரி கொடுமையான முறையில் மிரட்டி கடன் கலெக்ஷன் போனீங்கன்னா உங்க மேலே நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லிட்டார். சட்டம் கொண்டு வந்தாச்சு. ஆகவே பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்கணும். அந்த பெண்கள் தான் குடும்பத்துடைய அமைப்பு, பெண்கள் தான் உலகத்தினுடைய இயக்கம். உலகமே இயங்குதுன்னா பெண்களை வச்சு தான் சுற்றி தான் இயங்குது அப்படின்னா பெண்கள் முன்னேறினாலே நம்முடைய தமிழ்நாடு முன்னேறும், தமிழ் சமுதாயம் முன்னேறும் என்ற முறையில் நம்முடைய முதலமைச்சர் திட்டத்தை தீட்டி செயல்படுத்தி வருகிறார். அதன் பலனை நாம் அடைந்து வருகிறோம். இன்னைக்கு தமிழ்நாடு முன்னேறி வருகிறது, தமிழ் மக்களுடைய வாழ்வாதாரம் உயர்ந்து வருகிறது. தமிழ் மொழி பாதுகாப்பதிலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதில் விட்டு கொடுப்பதே இல்லை. சரியாக என்னைக்கு நாள், ஏன்னா நம்முடைய இங்கே உள்ள ஒருத்தர் சொன்னார், கவர்னர் சொல்றாரு, என்ன தமிழ்நாடு உங்களுக்கு மட்டும் என்ன நாடுன்னு பேரு, சும்மா தமிழகம்னு சொல்லுங்கன்னாரு. வெகுண்டெழுந்தார் நம்முடைய முதலமைச்சர். எப்படியா சொல்ல முடியும் தமிழ்நாடு எங்களுடைய பேரறிஞர் அண்ணா வச்ச பேரு, நாங்கள் தமிழ்நாடு அப்படின்னு சொன்னாங்க. அது என்ன முத முத தமிழ் தாய் வாழ்த்து பாடுறீங்க, தேசிய கீதம் பாடுங்கன்னாரு. போயா முத தமிழ் தாய் வாழ்த்தாயா பாடுவோன்ட்டார் எங்க தலைவர். அதுதான். ஆகவே நெஞ்ச நிமிர்த்தி கொண்டு துணிஞ்சி நம்முடைய கொள்கையை ஒரு சொட்டு கூட நம்ம பின்வாங்க மாட்டோம். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லா பகுதியும் முன்னேறணும். எங்களுடைய ஜாதி இன வேறுபாடு கிடையாது, எங்களுடைய மத வேறுபாடு கிடையாது. நாங்கள் எல்லா மதத்தையும் மதிக்கிறவங்க, மத வெறி கொள்ளாதேன்னு தான் சொல்கிறோம். என் மதம் பெருசு உன் மதம் பெருசு சண்டை போடாத, உனக்கு பிடிச்ச மதத்தை பின்பற்று, அதுதான் திமுக கொள்கை அப்படி எங்களுடைய தலைவர் அவர்கள் கொள்கை பிடிப்போடு தமிழ்நாடை வளர்ச்சி அடைந்து கொண்டு வருகிறார். இதுல ஒரு சிலர் இருக்கிறாங்க, நம்முடைய கையை வச்சு ஆதவனை மறைச்ச மாதிரி, கையை வச்சு ஆதவனை மறைச்சா ஓ மூஞ்ச மறைச்ச மாதிரி தான். யாராவது சூரியனை மறைக்க முடியுமா? நீ என்னன்னாலும் பண்ணிட்டு போய் எங்களுடைய சாதனைகளை மறைக்க முடியாது. எடப்பாடியா இருந்தாலும் அவர் கூட்டணி ஆட்சியா இருந்தாலும் நீங்க என்னதான் உளுந்து உளுந்து புரண்டாலும் முதலமைச்சருடைய சாதனையை மறைக்க இயலாது. அந்த அளவுக்கு சாதனை புரிந்துள்ளார் என்பதை நான் கூறிக்கொண்டு, அவர் சொல்றாங்க நாங்கள் புதுசா கட்டிக்கிட்ட ஜோடி தான்றாங்க எடப்பாடியும் பாஜகவும் அதிமுக. என்னையா புது ஜோடி, பழைய ஜோடி தானே. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எம்பியில் அவங்க தான் கூட்டணி, அதிமுகவும் பாஜகவும். நாற்பதுக்கு நாற்பது நம்முடைய திமுக கூட்டணி வெற்றி பெற்றது, தளபதியாருடைய வெற்றி. அதே போல நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல், இது அவங்க வந்து நாங்கள் பிரிஞ்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன், சேர்ந்தா இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் இதே பாஜக அதிமுக கூட்டணி தான். அன்னைக்கு நம்முடைய தளபதியார் தான் இன்னைக்கு வந்து முதலமைச்சர் ஆனாரு. நம்முடைய அவர் துணை முதலமைச்சரா இன்னைக்கு நம்முடைய சின்னவர் இருக்கிறாங்க. அதே போல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாங்க ரெண்டு பேரும் சண்டை அப்படின்ற மாதிரி திரும்பி நின்றுக்கிட்டாங்க. இன்னைக்கு மறுபடியும் சேர்ந்துக்கிட்டாங்களாம். ஒன்னு இது இந்த கூட்டணி பார்த்து ஒன்றும் பயமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நம்மளுடைய ஒரு தீ தீய சக்தியை, சமூக விரோதிய ஒரு கும்பலை இங்க வளர்த்து விடுகிறார்களே என்ற வருத்தம் தான் எங்களுடைய தலைவருக்கு. கால் ஊன்றதுக்கு ஒரே ஒரு வழி காட்டுகிறார் எடப்பாடின்றதான் தலை கவலையுடைய. உங்க கூட்டணி பற்றியெல்லாம் ஒன்றும் பயம் கிடையாது. எங்களுடைய தலைவருடைய சாதனைப்படி நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சர் அவர்கள் தான், நம்முடைய தளபதியார் அவர்கள் தான் முதலமைச்சர் ஆவார்கள். அதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை என்று மட்டும் கூறிக்கொண்டு நீங்கள் ஆதரவு தாருங்கள், நம்முடைய முதலமைச்சருடைய கரத்தை பலப்படுத்துங்கள், நாங்கள் உங்களோடு இருந்து செயல்படுவோம் என்று மட்டும் கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.